ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் சீரியலில் ஒரு ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மகா வந்து அன்னைக்கு நைட்டு தூங்காமல் அங்கேயும் எங்கேயுமா டென்ஷனாக நடந்துட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து நீயும் தூங்காமல் என்னையும் தூங்க விடாமல் இந்த டைமில் என்ன யோசிச்சுட்டு இருக்க? எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும். அவ்வளோ வேலை இருந்தாலும் அந்த ஸ்வேதா பின்னாடியே போகிறீங்க. ரெண்டாவது அப்படி என்ன காரணம் என் கூட சேர்ந்து வாழ முடியாமல் இருக்கிறதுக்கு? எனக்கு அந்த காரணம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் இல்லையா? நான் உங்களை தூங்க விடவும் மாட்டேன், நானும் தூங்க மாட்டேன் அப்படின்னு மகா வந்து செம டென்ஷனாக கத்திட்டு இருக்காங்க. ஏய் பைத்தியம் மாதிரி பேசாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது என்னோட பர்சனல் விஷயம். ஓஹோ, பர்சனல் விஷயத்தில் கட்டின பொண்டாட்டி தவிர வேறு யார் தலையிடணும் சொல்லுங்க அப்படின்னு மகா சண்டை போட்டது. என்னவோ பண்ணு, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது அப்படின்னு சூர்யா வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா சூர்யா வந்து ரூம்ல இல்லாத டைமா பார்த்து மகா என்ன பண்றாங்கன்னா ஒரு நோட் புக் எடுத்து நம்ம சூர்யா வந்து ஸ்வேதா கூட எல்லாம் வந்து போவாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து நம்ம மகாவுக்கு வந்து பொசசிவ்னஸை ஏற்படுத்திருக்கு. ஸோ அது சம்பந்தமா எழுதி வச்சிருக்காங்க. சூர்யா வந்ததும் உடனே நோட் புக்கை வந்து மறைக்கிறாங்க. ஏய் என்ன கையில, அது என்னோட பர்சனல் விஷயம், உங்களுக்கு எப்படி பர்சனல் விஷயம் இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கு நிறைய பர்சனல் விஷயம் இருக்கு, அதனால தான் எனக்கு மைண்ட்ல தோன்றது இல்லையா எழுதி வச்சிருக்கேன், அதை உங்ககிட்ட காட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து நோட் புக்கை மறைச்சு வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சூர்யா வந்து அப்படியே அந்த நோட் புக்ல என்னதான் எழுதியிருப்பா, இவ கண்டிப்பா இருக்கும் வரைக்கும் அதுல என்ன எது எழுதி இருக்குன்னு நாம பார்க்கவே முடியாது, எப்படியாச்சும் அதை பார்த்தே ஆகணும், இப்ப என்ன பண்ணலாம், இவ வேற போக மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு உடனே பக்கத்துல இருந்த ஷோல் எடுத்து மகாவோட கையை வந்து கெட்டியா கட்டிடுறாங்க. உடனே மகா வந்து அழுதுட்டு இருக்காங்க, விடுங்க அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா சூர்யா வந்து என்ன பண்றாங்கன்னா மகாவோட நோட்புக்கை எடுத்துடுறாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு, ஓஹோ உனக்கு ஸ்வேதா மேலே இந்த அளவுக்கு பொசசிவ்னஸ் இருக்கா, ஏய் அவ என்னோட ஃப்ரெண்டு, அவளை போய் இப்படியே எழுதி வச்சிருக்க பைத்தியமானி அப்படின்னு சூர்யா திட்டுறாங்க. ஆஹா எனக்கு உங்க மேல பொசசிவ்னஸா, அப்படின்னா உங்களுக்கு என் மேல பொசசிவ்னஸ் கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு மகா வந்து சண்டை போடுறாங்க. யாருக்கு? ஓ மேல. எனக்கா? இங்க பாரு, ஓ மேல எனக்கு எதுக்கு பொசசிவ்னஸ் வரணும், எனக்கு உன் மேல காதலே இல்லை, ஃபர்ஸ்ட் நான் உன்னை மனைவியாவே ஏற்றுக்கொள்ளலை, இப்படியான சுச்சுவேஷன்ல எனக்கு உன் மேல பொசசிவ்னஸ்லாம் வரணும்னு ஆசைப்படுறியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சூர்யா வந்து சொன்னதும் மகா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஓஹோ அப்படியா, சரி உங்களுக்கு என் மேல பொசசிவ்னஸ் இருக்குன்னு நான் வெளியில சொல்ல வைக்கல, என் பேரு மகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்ப கோமா அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஐஸ்வர்யா கிட்டையும் விஜய் கிட்டையும் சொன்னதும், ஓஹோ இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றானே, கண்டிப்பா அண்ணனுக்கும் ஸ்வேதாவுக்கும் எந்த ஒரு தப்பான தொடர்பும் இல்லை, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக தான் அண்ணன் ஸ்வேதாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம விஜய் சொன்னதும் அதுவும் ஓகே தான், அதுக்காக அந்த ஸ்வேதாவுக்காக என்ன விட்டு கொடுப்பாரா விஜய், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு மகா, என்னோட மகா, இந்த சின்ன விஷயத்திற்கெல்லாம் அழவே கூடாது, தைரியமா இருந்துக்கோ. அதான் அக்கா நான் இருக்கல, இங்க பாரு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அது படி நீ பண்ணேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா சூர்யாவே வந்து உன்கிட்ட அவரோட காதுல சொல்லிடுவாரு. அப்போ அவர்கிட்ட பொசசிவ்னஸ் இருக்கா இல்லையான்னு நீ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னதும், என்னக்கா சொல்லுக்கா, கண்டிப்பா நான் அதை பண்ணி ஆகணும் அப்படின்னதும், இங்க பாரு இப்போ நீ போற ஆஃபீஸ்ல வந்து எவ்வளவு பாய்ஸ் ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க, ஆமா அதுல ஒருத்தங்கிட்ட நல்லா நெருக்கமா பழகிக்கோ. இது பார்த்ததும் சூர்யாவுக்கு செம பொறாமையா இருக்கும். அப்போ அவருக்கும் பொசசிவ்னஸ் ஒண்ணு இருக்கும்ல, கண்டிப்பா அந்த இடத்துல சூர்யா வெளிப்படுத்துவாரு அப்படின்னதும், வாவ் அண்ணி சூப்பர் அண்ணி, நீ சூப்பர் ஐடியா அண்ணி, இங்க பாருங்க அண்ணி, அப்படித்தான் பண்ணுங்க அண்ணி, நானும் உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கேன் அப்படின்னு விஜய் சொன்னதும் மகாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதே மாதிரி விஜய் வந்து ஆஃபீஸ்ல இருக்கிற ஸ்டாஃப் ஒருத்தங்க கிட்ட நம்ம மகா கூட நெருக்கமா பழக வச்சிடுறாங்க. ஸோ ஐடியாவும் சொல்லிட்டாங்க, இப்படி நெருக்கமாக பழகுனீன்னா நான் உனக்கு இவ்வளோ பணம் தருவேன்னு. அதே மாதிரி அந்த ஸ்டாஃப் என்ன பண்றாங்கன்னா மகா கூட ரொம்ப நெருக்கமாக பேசி க்ளோஸாக பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சூர்யா வெளியில வராங்க. பார்த்தா மகா வந்து அந்த பாய் கூட ரொம்ப நெருக்கமாக பேசிட்டு இருக்கிறத பார்த்து சூர்யா செம கடுப்பாகி, இது ஆஃபீஸா இல்ல வேற இதுமா அப்படின்னு கேட்டதும் எல்லா ஸ்டாஃபும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ஆச்சு சார், இது ப்ராப்ளமா அப்படின்னு பவித்ரா கேட்கறாங்க. எல்லாமே ப்ராப்ளம் தான் மகா, என்னோட கேபினுக்கு வா அப்படின்னதும் உடனே மகா வந்து கேபினுக்கு போறாங்க. ஆஹா நாம போட்ட திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு விஜய் வந்து செம ஹாப்பியா ஆறாங்க. என்னாச்சு, என்ன பாஸ் சொல்லுங்க அப்படின்னது, என்னது பாஸா, ஆமா நீங்க தானே சொன்னீங்க கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எம்டி, நான் ஜஸ்ட் ஒரு எம்ப்ளாயின்னு, அப்படின்னா நான் உங்களை பாஸ்னு தானே கூப்பிடணும். சரி இங்க பாரு, என்ன நீ அவங்க கூட நெருக்கமா பேசிட்டு இருக்க, வந்தமா வேலையை ஒழுங்கா பார்த்தமான்னு போனமானு இருக்கணும், நீ என்னன்னா அவங்க கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க பாஸ், இவன் கூட பேசினேன், நான் வந்து இங்க வேலை சம்பந்தமா தான் அவர்கிட்ட ஜா பண்ணிட்டு இருந்தேன், நீங்க என்ன தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை பாஸ், நீங்க கூட தான் ஒரு பொண்ணு உங்களை பாக்குற வாரா பர்சனலா பேசுறா, அவ பின்னாடி கூட போறீங்க, நான் எது கேக்குறேன்னா இல்ல இல்ல அது தப்பு இல்லைன்னா இதுவும் தப்பு இல்லதான் அப்படின்னதும், இங்க பாரு அதுவும் இதுவும் ஒண்ணா அப்படின்னு சூர்யா கேக்குறாங்க. ஓஹோ அப்படி வாரீங்களா, அப்படின்னா உங்களுக்கு என் மேல பொசசிவ்னஸ் இருக்குன்னு ஒத்துக்கொள்றீங்களா சூர்யா அப்படின்னு மகா கேட்டது. ஏய் யாருக்கு ஓ மேலையா, இங்க பாரு நீ யார் கூட வேணாலும் பேசு, I don't care, ஆனா இப்படி எனி டைம் பேசிட்டு இருக்கிற வேலை வேணாம், வேலை சம்பந்தமா மட்டும் பேசு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அப்படின்னா உங்களுக்கு என் மேல பொசசிவ்னஸ் இல்லைன்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னு மகா கேட்டதும், ஆமா ஒண்ணுமே இல்லை அப்படின்னதும் மகா வந்து செமையா முறைச்சிட்டு, எப்படியோ உங்களுக்கு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும் சூர்யா, அதை உங்க வாயாலேயே சொல்ல வைக்கல, என் பேரு மகா இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மகா என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் வெளியில வராங்க. அப்போ எல்லாருமே சாப்பிடுறதுக்காக போகும்போது மகாவும் அந்த பையனும் ஜோடியா இருந்து சாப்பிட போறாங்க.
இதை பார்த்து சூர்யா செம கடுப்பாகிறாங்க. ஏ பவி, எப்போ மகா உன் கூட தானே சாப்பிடுவா, இதெல்லாம் ஃப்ரெண்டுக்கு சொல்ல மாட்டியா? இப்படி அடுத்தவங்க கூட சாப்பிடும்போது பாக்குறவங்க என்னத்தை நினைப்பாங்க சார், என்னத்தை நினைப்பாங்க சார்? நீங்க கூட தான் ஸ்வேதா மேம் கூட பேசுறீங்க, யாரும் தப்பா நினைச்சீங்களா? இல்லையே, இது ஜஸ்ட் ஃப்ரெண்ட் சார், அதையே நீங்க தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க, அதுவும் அவங்க உங்க வைஃப் சார், ஏன் உங்களுக்கு பொசசிவ்னஸா இருக்கா அப்படின்னு பவி கேட்டதும், அடி பாவி இவகிட்டே அவ விஷயத்த சொல்லிட்டாளா அப்படின்னு சூர்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ஆச்சு சார்? இங்க பாரு, நீ தேவையில்லாம பர்சனல் விஷயத்துல மூக்க நுழைக்காம ஒழுங்கா வேலையை பாரு அப்படின்னு சூர்யா வந்து திட்டிடுறாங்க. நம்ம
அதுக்கப்புறமா நம்ம சூர்யா வந்து அந்த வாய்ஸ் ஸ்டாஃபை வந்து தனியாக கூப்பிட்டு வச்சு திட்டுறாங்க. இங்க பாரு, இனி மகா கூட நீ பேசக்கூடா, பழகக்கூடா, ஒன்றா இருந்து சாப்பிடக்கூடா, அவ எப்படி இருந்தாலும் என்னோட ஒய்ஃப், நீ இப்படி சாதாரணமாக பழகுறது வந்து பார்க்குறவங்களுக்கு தப்பா தெரியும், அதை நீ முதல்ல ஞாபகம் வச்சுட்டு நீ வேலையை பாரு அப்படின்னது. சாரி சார், இனி மேம் கூட நான் பழக மாட்டேன், நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃப் வந்து சூர்யா பேசின எல்லா விஷயத்தையும் மகா கிட்ட சொன்னதும் மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் மகா, விஜய், ஐஸ்வர்யா ரெண்டு பேர்கிட்டயுமே ஆஃபீஸ்ல நடந்த விஷயத்த சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் செம ஹாப்பியாகிறாங்க. பாத்தியா மகா, இப்போ ஒத்துக்கிறியா? இங்க பாரு, இதெல்லாம் ஃபீல் பண்ணி யோசிக்கவே கூடாது மகா, அவங்க அடிச்சாங்கன்னா அதை விட பல மடங்கு நாம அடிக்கணும், இப்போ ஒத்துக்கொள்றியா? உனக்கு உன் மேல சூர்யாவுக்கு செம லவ் இருக்கு, ஆனா அதை சொல்றதுக்குன்னு ஒரு ஈகோ தடுக்குது, அது மட்டும் கிடையாது, இதுக்கு பிறகு பின்னாடியும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதான் சூர்யா தன்னோட காதுல வந்து உன்கிட்ட சொல்றதுக்கு மறுக்காரு மகா, நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா அவரு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவரோட காதுல வெளிப்படுத்துவாரு, இப்போ ஒத்துக்கிறியா? அவருக்கும் மேல பொசசிவ்னஸ் இருக்கு அப்படின்னதும், ஆமாக்கா இதை வச்சு இன்னைக்கு நான் அவரை ஒட்டுறேன் பாரு அப்படின்னுட்டு உடனே மகா என்ன பண்றாங்கன்னா ரூமுக்கு வராங்க. யாரோ என் மேல பொசசிவ்னஸ் எல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா என் கூட பழகுன அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபை கூப்பிட்டு என் கூட பேசக்கூடா பழகக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்களாமே அப்படின்னதும் சூர்யா அதிர்ச்சி ஆறாங்க. அட படுபாவி மாட்டி கொடுத்துட்டான் போல இருக்கே அப்படின்னுட்டு, என்னது யார் சொன்னா? நான் எங்க சொன்னேன், எனக்கு என்ன பைத்தியமா? ஆஹா பைத்தியமா, இப்போ வாரீங்களா ஆபீஸ்க்கு? அந்த பையனை கூப்பிட்டு வச்சு உங்களை வச்சு நான் கேக்குறேன், எங்க இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னதும், அதெல்லாம் இல்ல, இங்க பாரு, ஒரு பொண்ணு ஒரு பையனும் பழகுனாலே இந்த சொசைட்டி வந்து கேவலமா தான் பார்க்கும், நீ வர எனக்கு தெரிஞ்ச பொண்ணாச்சு, அதுவும் ஒன்னா ஒரு வீட்டுல இருக்கும், அப்படிப்பட்ட உனக்கு கெட்ட பேர் வரக்கூடாது பாரு, அதனாலதான் சொன்னேன், மற்றபடி உன் மேல எல்லாம் எனக்கு பொசசிவ்னஸும் இல்ல, லவ்வும் இல்ல, ஒரு மண்ணு இல்ல அப்படின்னதும், ஆஹா அதான் உங்க வைஃப் என்ன சொன்னீங்களா அப்படின்னதும், ஆஹா அதையும் கூடவா சொல்லிட்டான், ஆமா நான் பேசின எல்லாத்தையுமா சொல்லிட்டான், ஆமா எல்லாத்தையும் தான் சொல்லிட்டான், இங்க பாருங்க சூர்யா, ஏதோ ஒரு காரணம் உங்களை தடுக்குது, ஃபர்ஸ்ட் அதை வந்து நிப்பாட்டுங்க, ஆனா இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு ஈகோ இருக்க கூட அப்படின்னு மகா சமயம் வந்து சூர்யா கூட சண்டை போடுவாங்க.